சராயா அல் குதுஸ் பிரிகேடினுடைய ஜெனின் பெட்டாலியன் தரமான தாக்குதல் ஒன்று செஞ்சிருக்காங்க. இப்ப வந்து அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு வஞ்சித்து கெஞ்சி நிற்கும் பூமியான பாலஸ்தீனத்தினுடைய சுதந்திரம் பிறப்பதற்குரிய நேரமாகவும் இந்த நேரம் இருக்கின்றது. சவுத் ஆப்பிரிக்காவினுடைய கவர்மெண்ட் என்ன சொன்னாங்க, இவங்க ஏன் சவுத் ஆப்பிரிக்காவுக்குள் வந்திருக்காங்க, இவங்க எவ்வாறு வரவழைக்கப்பட்டிருக்காங்க? ஈரான், சவுதி அரேபியா, சைனா இந்த மூன்று நாடுகளுமே வந்து தெஹரான்ல ஒரு கூட்டமைப்பு சந்திப்பு ஒன்றை செஞ்சிருக்காங்க. துருக்கியினுடைய எர்துகான் முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டு இருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். மத்திய கிழக்கில் என்னென்ன விடயங்கள் நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கிற சம்பந்தமா தொடர்ச்சியாக நம்ம பார்த்து கொண்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு இந்த உலகத்துல என்னென்ன முக்கியமான விடயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற சம்பந்தமா இந்த வீடியோல பார்க்க போறோம். அந்த அடிப்படையில் முதலாவது விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, ஈரான், சவுதி அரேபியா, சைனா இந்த மூன்று நாடுகளுமே வந்து தெஹரான்ல ஒரு கூட்டமைப்பு சந்திப்பு ஒன்றை செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு முக்கியமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற விடயமும் இதுவாகத்தான் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சந்திப்பினூடாக ஈரான், சவுதி ஆகிய இந்த ரெண்டு நாடுகளும் தங்களினுடைய தூதரக உறவுகளை மேம்படுத்தி கொண்டிருக்காங்க, வலுப்படுத்தி கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பேச்சுவார்த்தையில சில முக்கியமான விடயங்களை இந்த உலகத்துக்கு இந்த மூன்று நாடுகளும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் லெபனான்லையும் காசாவுக்குள்ளேயும், அதாவது பலஸ்தீனுக்குள்ளேயும், அதே போன்று சிரியாவுக்குள்ளேயும் இந்த மூன்று நாடுகளையுமே வந்து தொடர்ச்சியாக எல்லை மீறி தனது தாக்குதல்களை செஞ்சு கொண்டிருக்காங்க. இந்த தாக்குதலை உடனடியாக இஸ்ரேல் நிறுத்தணும். இந்த தாக்குதல் அப்படி என்பது மனித குலத்திற்கு எதிரான ஒரு இனப்படுகொலையாகவும் இது இருக்கு அப்படிங்கிறத இந்த மூன்று நாடுகளும் ஒருமித்த கருத்தை வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த ஜூன் மாதம் பன்னெண்டு நாள் யுத்தத்தை ஈரானோட இஸ்ரேல் ஆரம்பிச்சு வச்சிருந்தாங்க. இந்த பன்னெண்டு நாள் யுத்தம் அப்படிங்கிற வந்து அப்பட்டமான ஈரானினுடைய இறையாண்மையை மீறும் ஒரு யுத்தமாகவே இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல இருக்கிற இன்னொரு முக்கியமான விடயம், இந்த சந்திப்பு இப்ப திடீரென மாதிரி வாரத்துக்குரிய முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப யமனுக்குள்ள வந்து மூன்று வகையான படைப்பிரிவுகள் இருக்கு. நான் நேற்றைய வீடியோலையுமே வந்து தெளிவாக சொல்லியிருந்தேன். ஒரு பக்கம் வந்து பலமாக யமனுக்குள்ள இருக்கிற அணிதான் வந்து ஹவுத்திகள், ஈரானிய ஆதரவு பெற்ற அணி இது. அதே மாதிரி யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய ஆதரவு பெற்ற எஸ்டிசி அப்படிங்கிற படைப்பிரிவுகளும் இப்ப யமனுக்குள்ள இருக்கு. அதே போன்று சவுதி ஆதரவு பெற்ற யமனிய பழங்குடியினர் அப்படிங்கிற படையினர் இப்ப யமனுக்குள்ள இருக்காங்க. இந்த படையினர்களுக்கு இடையில, அதாவது யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய படைக்கும் அதே போன்று சவுதி அரேபியாவினுடைய படையினர்களுக்கும் இடையிலே பல தாக்குதல்கள் நடைபெற்று கொண்டு வந்திருந்தது. சவுதி ஆதரவு பெற்ற யமனிய பழங்குடியினர் கைப்பற்றி வச்சிருந்த நிறைய இடங்களை வந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய ஆதரவு பெற்ற படைப்பிரிவுகள் கைப்பற்றி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சவுதி அரேபியாவினுடைய ஆதரவு பெற்ற யமனிய பழங்குடி படையினர் அந்த இடங்களிலிருந்து பின்வாங்கி இருந்தாங்க. ஆக சவுதிக்கும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய உறவுகளுக்கும் இடையில் முரண்பாடு வந்ததன் காரணத்தாலையும் இந்த சந்திப்பை இப்ப திடீர்னா மாதிரி ஈரானோட சவுதி அரேபியா செஞ்சிருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தில் இன்னொரு புறமாக பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, துருக்கியினுடைய எர்துகான் முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டு இருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, அடக்குமுறை ஆட்சி செய்கிற அரசாங்கம் எப்பொழுதும் சுதந்திரமாகவும் நிம்மதியாகவும் இருந்ததற்கு வரலாறே கிடையாது. அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் சிரியா அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆக சிரியா அப்படின்னு அவர் சொன்னதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே சிரியாவினுடைய கவர்மெண்டாக வந்து அசாடினுடைய கவர்மெண்ட் இருந்துச்சு. இந்த கவர்மெண்ட் கவிழ்ப்பின் ஊடாகத்தான் பாலஸ்தீனிய போராளிகளினுடையதும் ஈரானினுடையதும் வீழ்ச்சி ஆரம்பிச்சிருந்துச்சு அப்படி என்று நேற்றைய வீடியோல நம்ம பார்த்திருந்தோம். இதுக்குரிய மிக முக்கியமான காரணமாக சிரியாவினுடைய கவர்மெண்ட் கவிழ்க்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக துருக்கியும் துருக்கியினுடைய அரசாங்கமான எர்துகானினுடைய அரசாங்கமும் பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிறத நூறு சதவீதம் இது ஒப்புக்கொள்ள வச்சிருக்கு, ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கு எர்துகானினுடைய வாயாலேயே. அது மட்டும் இல்லாம சிரியாவினுடைய டேர்ன் முடிஞ்சு இப்ப வந்து அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு வஞ்சித்து கெஞ்சி நிற்கும் பூமியான பாலஸ்தீனத்தினுடைய சுதந்திரம் பிறப்பதற்குரிய நேரமாகவும் இந்த நேரம் இருக்கின்றது அப்படி என்று துருக்கி சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அடக்கப்பட்ட மக்கள் ஒரு காலம் வரும், அந்த காலத்துல கொதித்தெழும் பொழுது ஆக்கிரமி ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிரான தரமான பதிலடிகளையும் சுதந்திர பாலஸ்தீனம் உருவாகுவதற்கான முக்கிய மூலக்கூறாகவும் அது இருக்கும். அது மட்டும் இல்லாம இறைவன் நாடினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஐநாவினுடைய சாசனத்தின் அடிப்படையில எவ்வாறு இஸ்ரேலுக்கு வேறையாக ஒரு நாடும் அதே போன்று பாலஸ்தீனத்திற்கு வேறையாக ஒரு நாடும் ஜெருசலமை தலைமையாக கொண்ட ஒரு பாலஸ்தீனம் உருவாக்கப்பட்டுச்சோ அதே போன்று இப்பொழுதும் ஜெருசலத்தை தலைமையாக கொண்ட ஒரு பாலஸ்தீனம் உருவாக்கப்படும். அதற்கு மறைமுகமாக துருக்கி உதவி செய்யும் அப்படிங்கிற மாதிரியும் எர்துகானினுடைய உரை இன்றைக்கு அமைஞ்சிருக்கிறது. வந்து நேட்டோ அப்படிங்கிற அடிப்படையில் துருக்கி மேற்கத்திய நாடுகளோட வேறு உறவுல இருந்தாலும் துருக்கிக்கும் இஸ்ரேலுக்குமான உறவுகள் வந்து தொடர்ச்சியாக விரிசல் நிலைமையிலேயே இருந்து கொண்டிருக்கு. அதைத்தான் இது மீண்டும் உறுதிப்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப துருக்கி வந்து ரெண்டு சைட்லயும் நிக்க வேண்டிய தேவை இப்ப துருக்கிக்கு இருக்கு. துருக்கியினுடைய எர்துகானினுடைய தகவல் இவ்வாறு இருக்கக்குள்ள அடுத்தது மிக முக்கியமான விஷயம், இப்ப வந்து காசாவுல இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போயிருந்தாங்க அப்படிங்கிற செய்தி கடந்த மாதங்கள்ல பெரிய அளவுல பேசப்பட்ட விடயங்கள் ஒன்றா இருந்துச்சு. அதன் பிறகு சவுத் ஆப்பிரிக்கா எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும் இல்லாம, அதாவது விசா இல்லாம, பாஸ்போர்ட் இல்லாம, வெறும் டிக்கெட்டை மட்டும் வச்சுக்கொண்டு சவுத் ஆப்பிரிக்காவுக்குள்ள ஜோஹன்னஸ்பர்க் ஏர்போர்ட் ஊடாக சவுத் ஆப்பிரிக்காவுக்குள்ள என்டர் ஆன காசாவினுடைய மக்களை சவுத் ஆப்பிரிக்கா என்ன செஞ்சிருந்தாங்க, தொண்ணூறு நாள் டூரிஸ்ட் விசா கொடுத்து இவங்களை நாட்டுக்குள்ள அனுமதிச்சிருந்தாங்க. இதுக்குரிய முக்கியமான காரணமாக சவுத் ஆப்பிரிக்காவினுடைய கவர்மெண்ட் என்ன சொன்னாங்க, இவங்க ஏன் சவுத் ஆப்பிரிக்காவுக்குள்ள வந்திருக்காங்க, இவங்க எவ்வாறு வரவழைக்கப்பட்டிருக்காங்க, இவங்க எவ்வாறு காசாவுக்குள்ள இருந்து வெளியிறக்கப்பட்டாங்க, எவ்வாறு இவர்கள் எந்த அமைப்பினூடாக சவுத் ஆப்பிரிக்காவுக்குள்ள வந்தாங்க அப்படிங்கிற உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் எங்களுக்கு வேணும், அதுக்காகத்தான் நாங்க இவங்க உள்ளுக்கு எடுக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக அவர்களினுடைய காவல்துறை மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில சில முக்கியமான விடயங்களை சவுத் ஆப்பிரிக்கன் கவர்மெண்ட் வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் மற்றும் எஸ்டோனியா ஆகிய இந்த ரெண்டு நாடுகளினுடைய குடியுரிமை பெற்ற ஒருவரால் நடாத்தப்படுற அல் மஜித் அப்படிங்கிற பதிவு செய்யப்படாத நிறுவனத்தின் ஊடாகவே காசா மக்கள் சவுத் ஆப்பிரிக்காவுக்குள்ள வரவழைக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. அல் மஜித் அப்படிங்கிற இந்த நிறுவனம், அதாவது எந்த நிறுவனம் இந்த பலஸ்தீனிய மக்களை சவுத் ஆப்பிரிக்காவுக்குள்ள அனுப்பி வச்சாங்களோ இந்த நிறுவனத்துக்கும் இஸ்ரேலினுடைய இராணுவத்துக்கும் நேரடி தொடர்பு இருக்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆக இதனூடாக சவுத் ஆப்பிரிக்காவுக்குள்ள வரவழைக்கப்பட்ட, சவுத் ஆப்பிரிக்காவுல அனுப்பி வைக்கப்பட்ட காசாவினுடைய மக்களுக்கு சவுத் ஆப்பிரிக்கா தொண்ணூறு நாள் விசா அனுமதி அளிச்சிருந்தாங்க. இந்த விசாவினுடைய அனுமதி காலத்தை உடனடியாக ரத்து செஞ்சு மீண்டும் அவர்களை காசாவுக்குள்ள அனுப்புறதுக்குரிய வேலைகளை சவுத் ஆப்பிரிக்கா செஞ்சு கொண்டிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அதாவது இஸ்ரேல் வெளிப்படையான அப்பட்டமான ஜெனசைட் அப்படிங்கிற இனப்படுகொலையை காசாவுக்குள்ள செஞ்சு கொண்டு வரக்குள்ள ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இன்டர்நேஷனல் கோர்ட்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் ஐசிஜேல வந்து முதன்முறையாக இனப்படுகொலை காசாவுக்குள்ள நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த இனப்படுகொலையை இஸ்ரேல் செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி வழக்கு தொடர்ந்த நாடாக சவுத் ஆப்பிரிக்கா இருக்கு. ஆக சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான சதி முயற்சிகளை செய்யறதுக்காக இவங்க சவுத் ஆப்பிரிக்காவுக்குள்ள வேண்டுமென்றே அனுப்பப்பட்டிருக்கலாம் என்ற நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அபு ஷபாப் பாலஸ்தீனியராக இருந்தாலும் பாலஸ்தீனத்துக்கும் பாலஸ்தீனிய மக்களுக்கும் அவர்களுடைய தாயகத்திற்கும் அப்பட்டமான துரோகத்தை இழைச்சிருந்தார். பின்னர் அவர் ஹமாஸினுடைய கையினால் கொல்லப்பட்டிருந்தார். அதே போன்று இவர்களும் துரோகிகளாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. என்னடா இஸ்ரேலே இவங்களை கூட்டிக்கு போய் இஸ்ரேல் டிக்கெட் கொடுத்து இஸ்ரேல் சொல்ற மாதிரி கேட்டு இஸ்ரேல் சொல்ற மாதிரி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இவங்க போயிருக்காங்க அப்படின்னு சொன்னா இஸ்ரேலினுடைய அஜெண்டாக்களுக்கு கீழே இயங்கக்கூடியவர்களாக இவங்க இருக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையிலையும் சவுத் ஆப்பிரிக்கா இவர்களை மீண்டும் நாட்டுக்கு அனுப்புது, நாடு கடத்துது அப்படிங்கிற அறிவிப்பையும் சவுத் ஆப்பிரிக்கன் கவர்மெண்ட் இன்றைக்கு வெளியிட்டு இருக்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள்ல ஒன்றாக இருக்கு. ஓகே, சவுத் ஆப்பிரிக்காவினுடைய கவர்மெண்ட் இவ்வாறு இருந்து கொண்டிருக்கக்குள்ள காசாவினுடைய போராளிகள் மத்தியஸ்தர்களுக்கிட்ட முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், காசாவுக்குள்ளே யுத்த நிறுத்தம் இடம்பெற்று இரண்டு மாதங்களாக போகுது. ஆனா இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய முதற்கட்டம் கூட இன்னும் முடிவுறாத நிலைமையில இருக்கு. இரண்டாம் கட்டம் காசாவை யார் நிர்வகிக்க போகின்றார் அப்படிங்கிற பிரச்சனை இப்போ ஓடிக்கொண்டிருக்கு. அப்படிங்கிற பிரச்சனையின் கீழே தான் துருக்கி ஒரு கருத்தை முன்வைக்காங்க, அதே போன்று ஈஜிப்ட் ஒரு கருத்தை முன்வைக்காங்க, அதே போன்று அமெரிக்கா ஒரு கருத்தை முன்வைக்காங்க. நீங்க முன்வைக்கிற கருத்து ஒன்றுமே சரியில்லை, காசாவை காசாவினுடைய போராளிகள் தான் ஆள வேண்டும் அப்படின்னு சொல்லி பாலஸ்தீனிய போராளிகள் ஒரு கருத்தை முன்வைக்காங்க. ஆக இதன் காரணத்தால இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய இரண்டாம் கட்டம் இழுபறி நிலைமையில இருந்தாலும் ஆக முக்கியமான காரணமாக இருக்கிறது மஞ்சள் கோடுகள்ல இருக்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்கள் இன்றைக்கு வரைக்கும் அனைத்து பணைய கைதிகளினுடைய உடல்களையும் இஸ்ரேலுக்கிட்ட சமர்ப்பிச்சதன் பிறகும் இன்னும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் மஞ்சள் கோடுகள்ல இருந்து பின்வாங்கல்ல அப்படிங்கிறதும் இதுக்குரிய, அதாவது இந்த யுத்த நிறுத்தம் இரண்டாம் கட்டத்துக்கு போகாததுக்குரிய மிக முக்கியமான காரணமாக இவைகள் இருக்கு. இவைகள் இருந்து கொண்டிருக்கிற நேரங்கள்ல இப்ப ஹமாஸ் போராளிகளினுடைய தலைமைகள் கத்தார், ஈஜிப்ட், அதே போன்று துருக்கி, இந்த மூன்று நாடுகளுக்கிட்டையும் ஒரு முக்கியமான கோரிக்கை ஒன்றை முன் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, வருகின்ற ஏழு தொடக்கம் பத்து ஆண்டுகளுக்கு இஸ்ரேல் மேல எந்த ஒரு தாக்குதல்களும் நாங்க செய்ய மாட்டோம், நீண்ட நாள் ஒரு யுத்த நிறுத்தத்தை நாங்க கடைபிடிக்கோம், அது மட்டும் இல்லாம எங்களினுடைய ஆயுதங்களையும் நாங்க கீழே வைக்கோம். இதுக்கு இஸ்ரேல் செய்ய வேண்டிய வேலை, இஸ்ரேலினுடைய படைகள், மஞ்சள் கோடுகள் இருக்கிற படைகள் அவர்களினுடைய எல்லைகளுக்கு போகணும், நிரந்தரமான எல்லைகளுக்கு போகணும். அது மட்டும் இல்லாம ஈஜிப்ட் காசா எல்லையிலே இருக்கிற, எகிப்து காசா எல்லையிலே இருக்கிற ரஃபா கடவை இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் திறந்திருக்கணும், இருவழி போக்குவரத்து தொடர்ச்சியாக திறந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த கோரிக்கைகளுக்கு இஸ்ரேல் தொடர்ச்சியாக மறுப்பை தெரிவிச்சு கொண்டு வாரதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. இந்த பிரச்சனையின் ஊடாக தொடர்ச்சியாக யுத்தம் தொடரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இஸ்ரேல் மஞ்சள் கோடுகள்ல இருந்து பின்வாங்கல் அப்படின்னு சொன்னா, இப்ப இருக்கிற கருத்து கணிப்புகளின் அடிப்படையில இஸ்ரேல் பின்வாங்குவதற்குரிய எந்த ஒரு சாத்தியக்கூறுகளும் இல்லை. இதன் காரணத்தால யுத்தம் மீண்டும் தொடரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சர்வதேச யுத்த கண்காணிப்பாளர்கள் ஒரு புறம் கருத்தை தெரிவிச்சு கொண்டு வரக்கொள்ள, கத்தாரினுடைய பிரதமர் முக்கியமான அறிவிப்பு ஒன்று செஞ்சிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் இப்ப அவங்க இருக்கிற இந்த மஞ்சள் கோடுகள்ல இருந்து காசாவினுடையதும் இஸ்ரேலினுடையதும் போர்டர்களுக்கு போகல அப்படின்னு சொன்னா யுத்த நிறுத்தத்தினுடைய இரண்டாம் கட்டத்தை கொண்டு வாரது அப்படிங்கிறது வந்து சாத்தியமே இல்லாத ஒரு விடயம் அப்படின்னு சொல்லி கத்தாரினுடைய பிரதமர் சொல்லி இருக்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் உண்டாக்கி. ஓகே, காசாவினுடைய நிலைமைகள், காசாவினுடைய யுத்த நிறுத்தத்தினுடைய அடுத்த கட்டம் இவ்வாறு இருக்கக்குள்ள அடுத்தது பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப காசாவினுடைய நிலைமை கொஞ்சம் மோசமா போய் கொண்டிருக்கு. பைரன் அப்படிங்கிற புயல் எச்சரிக்கை காசாவுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம காசாவுக்குள்ள தொடர்ச்சியாக கனமழை பெய்து கொண்டிருக்கு. கடுமையான குளிர்காலம் காசாவுக்குள்ள நிலவி கொண்டிருக்கு. குளிர தாங்க இல்லாம அந்த மக்கள் நெருப்புகளை மூட்டி அந்த நெருப்புல குளிர் காயக்கூடிய காட்சிகளை அல் ஜசீரா வெளியிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு வீடு இல்லை, டென்ட்டுகளுக்குள்ள மட்டும்தான் வசிச்சு கொண்டு வராங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த டென்ட்டுகளுக்குள்ள தூங்கி கொண்டிருந்த பிள்ளைகள் தண்ணீருக்குள்ள தூங்கி கொண்டிருக்கிற காட்சிகள் எல்லாம் வெளியாகி மனதை பதை பதைக்க வைக்கிற விடயங்களாகவும் ஆக்கியிருக்கு அப்படி என்று சொல்லலாம். காசாவினுடைய மக்கள் தொடர்ச்சியாக இன்னல்களுக்கு உட்பட்டு கொண்டு வராங்க. இயற்கையும் அவர்கள் மேலே கோர தாண்டவம் இப்ப ஆடிக்கொண்டிருக்கு அப்படிங்கிறதும் இதுல குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றாக இருக்கு. அது மட்டும் இல்லாம அல்ஷிஃபா மருத்துவமனை நம்ம எல்லாருக்குமே தெரியும். கடந்த இரண்டு ஆண்டுகள் யுத்தத்தில் அல்ஷிஃபா மருத்துவமனையில இருக்கின்ற நோயாளிகளை, வைத்தியர்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மருத்துவமனையிலேயே கொலை செஞ்சு மருத்துவமனையிலேயே புதைச்சிருந்தாங்க. அல்ஷிஃபா மருத்துவமனையில இருந்து நிறைய உடல்கள் மீட்கப்பட்டு கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில அல்ஷிஃபா மருத்துவமனையிலிருந்து நேற்று மட்டும் பதினைந்து உடல்கள் மீட்கப்பட்டிருக்கு. யுத்த நிறுத்தத்துக்கு பிறகு மட்டும் அல்ஷிஃபா மருத்துவமனையினுடைய வளாகத்துக்குள்ளே இருந்து மட்டும் பாலஸ்தீனியர்களினுடைய உடல்கள் நூற்றி பதிமூன்று இதுவரைக்கும் மீட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலையும் பாலஸ்தீனத்தினுடைய சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய உடல்கள் அல்ஷிஃபா வளாகத்துக்குள்ளே புதைக்கப்பட்டிருக்கலாம். நம்ம நேரத்தோடைய நிறைய வீடியோக்களை சொல்லி கொண்டு வரோம். ஹாஸ்பிட்டல்களினுடைய வைத்தியசாலைகளினுடைய இயங்கு நிலையை குறைப்பதற்காக நிறுத்துவதற்காக இஸ்ரேல் பாரிய முயற்சிகளை செஞ்சிருந்தாங்க. இந்த கொல்லப்பட்டவர்கள நிறைய பேர் வந்து டாக்டர்ஸ், நிறைய பேர் வந்து நர்சஸ், இவங்களை தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் படுகொலை செஞ்சிருக்காங்க. ஏனென்றா குண்டு தாக்குதல்ல இருந்து வர பாலஸ்தீனிய மக்களுக்கு சிகிச்சை அளிக்க கூடாது அப்படிங்கிற காரணமும் இதுல இருக்கிற முக்கியமான விடயங்கள் ஒன்றா இருக்கு. அது மட்டும் இல்லாம இஸ்ரேல் வந்து காசாவுக்குள்ள மட்டும் இவ்வாறான இனப்படுகொலைகளை செய்யல, தொடர்ச்சியாக மேற்கு கரை பிரதேசங்களையும் இஸ்ரேல் இனப்படுகொலை தாக்குதல்களை தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில் சால்ஃபிட், நப்லஸ் ஆகிய பிரதேசங்களை, மேற்கு கரையின் பிரதேசங்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ச்சியான இனப்படுகொலைகளை செஞ்சு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த புகைப்படங்களை நீங்க பார்க்கலாம். இதெல்லாமே வந்து வெஸ்ட் பேங்க் பிரதேசத்துல நப்லஸ் மற்றும் சல்ஃபிட் ஆகிய பிரதேசங்கள் இருக்கிற பாலஸ்தீனியர்களினுடைய வீடுகள், அந்த வீடுகளுக்குள்ள போய் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அவர்களுடைய துணிமணி எல்லாத்தையுமே எடுத்து அதுக்குள்ள இருக்கிற நகைகளை எடுத்து அதே போன்று பணங்களை பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இஸ்ரேல் அப்படிங்கிறவங்க வந்து கள்ளனுகள் தான் என்று நமக்கு தெரியும். பலஸ்தீனத்துக்குள்ள என்டர் ஆனாங்களோ அப்ப இருந்து நில திருடர்கள் அப்படின்னு சொல்லி மேற்கு இஸ்ரேல சொல்லுவாங்க. ஆனால் கள்ளனுகள் தான் அப்படிங்கிறத வந்து தொடர்ச்சியாக நிரூபிச்சு கொண்டிருக்காங்க. பாலஸ்தீனியர்களினுடைய அத்தனை உடைமைகளையும் பறிமுதல் செய்யற களவெடுக்கிற வேலைகளை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இஸ்ரேலுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை, இஸ்ரேலை மொத்தமாக இஸ்ரேலாக மாற்றி எடுக்கணும் அப்படின்னு சொன்னா வெஸ்ட் பேங்கை வந்து இஸ்ரேலாக முதல் மாற்றணும். வெஸ்ட் பேங்க்ல இஸ்ரேலியர்களினுடைய குடியேற்றங்களை அதிகரிக்கணும். இதுக்காகவே இஸ்ரேல் இப்ப நீண்ட கால திட்டங்களை அமைச்சு வெஸ்ட் பேங்க்ல குடியேற்றங்களை அமைக்கிறதுக்கு நிறைய நிதிகள் ஒதுக்கி கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில பெசர்லால் ஸ்மோட்ரிச் நமக்கு தெரியும், அவர் வந்து வரும் ஐந்து ஆண்டுகளுக்கு எண்ணூத்தி முப்பது மில்லியன் டாலர்களை மேற்கு கரையின் குடியேற்றங்களுக்காக மாத்திரம் ஒதுக்கியிருக்காங்க. அதுல வந்து பதினேழு பெரிய குடியேற்றங்கள் மேற்கு கரைக்குள்ள உருவாக்கப்பட்டு அந்த குடியேற்றங்கள் மேற்கு கரைக்குள்ள விரிவுபடுத்தப்பட வேண்டும் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே வந்து இருநூற்றி எழுபத்தி நாலு மில்லியன் டாலர்களை மேற்கு கரை பிரதேசங்கள்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவங்களினுடைய நில திருடர்களை குடியேற்றுவதற்காக நேரத்தோடையே ஒதுக்கிட்டாங்க. இந்த வேலை இப்ப இஸ்ரேலுக்குள்ள தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்காக இந்த மேற்கு கரையில நடக்கிற தாக்குதல்களும் மேற்கு கரையில நடக்கிற இந்த வழிப்பறிகளும் கொள்ளைகளும் பாலஸ்தீனிய மக்களுக்கு எதிரான அநியாயங்களுக்கும் தலைமை தாங்கி கொண்டிருக்கிறவர் பெசர்லால் ஸ்மோட்ரிச் அப்படிங்கிறது இதனூடாக இன்றைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த தரவுகளூடாக தெளிவாகி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எது எவ்வாறாக இருந்தாலும் மேற்கு கரை பிரதேசம் அப்படிங்கிறது எங்களினுடைய பிரதேசம், பாலஸ்தீனத்தினுடைய மண் மேற்கு கரை அப்படி என்பது.
காசாவில் எவ்வாறு நாங்கள் போராடுகின்றோமோ அதே போன்றுதான் மேற்கு கரை பிரதேசங்களிலும் நாங்கள் போராடுவோம் அப்படி என்று சொல்லி சராயா அல் குதுஸ் பிரிகேடினுடைய ஜெனின் பெட்டாலியன் தரமான தாக்குதல் ஒன்று செஞ்சிருக்காங்க. நான் சொன்னேன் தானே, இந்த வீடுகளை வந்து கொள்ளையிடும் பொழுது அவங்க ஒரு புதிய இராணுவ சாவடி ஒன்று, சோதனை சாவடி ஒன்று வெஸ்ட் பேங்க்ல இருக்கிற அல் சிலா அல் ஹரிதா அப்படிங்கிற பிரதேசத்துல அமைச்சிருக்காங்க. இந்த இராணுவ சோதனை சாவடியை குறி வச்சு ஜெனின் பெட்டாலியன் பயங்கரமான தாக்குதல் ஒன்றை செஞ்சிருக்காங்க. நிச்சயிக்கப்பட்ட உயிரிழப்புகள் அந்த இடத்துல ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லியும் ஜெனின் பெட்டாலியன் சொல்லியிருக்காங்க. ஆக தொடர்ச்சியாக ஜெனின் பெட்டாலியனாக இருக்கலாம், ஹமாஸா இருக்கலாம், மேற்கு கரை பிரதேசங்கள்ல தொடர்ச்சியாக தங்களினுடைய நிலத்தை நில திருடர்களிடமிருந்து பாதுகாப்பதற்காகவும் தங்களினுடைய சுதந்திரத்தை உறுதிப்படுத்தி கொள்வதற்காகவும் தொடர்ச்சியாக அவங்க போராடி கொண்டே வாராங்க அப்படிங்கிறதும் இதிலிருந்து தெளிவாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆக இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்காக வழங்கியிருக்க இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கள். இது போன்ற வீடியோக்கள் எல்லாமே தொடர்ச்சியாக நீங்களும் பார்க்கணும், உலகத்துல நடக்கிற விடயங்கள் எல்லாமே சிம்பிளா நீங்க தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.